வணக்கம், நான் உங்கள் கரண். France இலேருந்து மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து எங்களோட ஊர் மிளகா வீட்டில் வந்து விதை போட்டு வச்சுருந்தது. இந்த குளிரால் கொஞ்சம் தாமதமாக தான் அது வந்திருக்கு. இருந்தாலும் கொண்டு வந்து நடுவோம். என்ன சொன்னால் அதில் வந்து அஞ்சு ஆறு இல்லைண்டு வந்துருச்சு. அதெல்லாம் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ நேற்று நல்ல மழை, அப்போ நிலமும் ஈரமாக இருக்கும், நட்டு விட்டால் வந்துடும். பார்ப்போம், எல்லாம் ஒரு முயற்சி தானே, எல்லாத்தையும் சரியாக சொல்ல முடியாது. எனக்கு நட நடத்தான் பார்க்க தெரியும் என்ன மாதிரின்னு சொல்லி. வாங்க பார்க்கலாம், வாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து கொஞ்சம் இந்த இடம் தான் இருக்குது. இந்த இடத்துல அந்த மிளகா நட போகிறேன். அப்போ இந்த எருகள் எல்லாம் இந்த எரு கொண்டு வந்து போட்டுக்கிறேன். அதெல்லாம் பரப்பி கொத்தி போட்டு போ நடவணும் இன்றைக்கு. அப்போ சில இடத்துல வந்து கொஞ்சம் அந்த புல்லுகள் இருக்குதானே, அதை எடுத்து போட்டு இங்கே நட வலிக்கிடணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உருளைக்கிழங்கு, இது பிறகு நட்ட உருளைக்கிழங்கு. இப்போ ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும், அது நல்லா வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழைக்கண்டு உங்களோட தேவைக்கு பிறகு வாழை எடுக்கலாம், இல்லை இல்லை எடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க எங்களோட தோட்டம். இப்போ நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக போய் கொண்டிருக்கு. இதை பாருங்க வெங்காயம், இந்த வீட்டில் இருந்த ஊர் வெங்காயம் நட்டு விட்டேன் நான், பெரிய வெங்காயம். அதெல்லாம் முளை வந்து அருமையாக வந்துடுச்சு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸு, இதுவும் விதை போட்டு கொண்டு நட்டதானே, அது இப்போ வந்து கொடி ஓடுது. அப்போ இது வந்து இனி தழைச்சிரும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை அவரை வந்து ஒரு மூன்று கண்டு எல்லாம் சரியாயிருச்சு. ஆனால் வெண்டி வந்து நான் நினைக்கல. ஏன்னு சொன்னால் இஞ்சத்த சீதோசனத்துக்கு வந்து வெண்டி நான் நினைக்கல. இருந்தாலும் விட்டுருக்கு, பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, லீக்ஸ், அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் எங்களோட பூண்டு பூண்டு வந்து இப்போ வந்து பாருங்கள் பழுத்து கொண்டு போகுது. இன்னொரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் எடுத்துடலாம். அதுக்கு முன்னாக்கு வந்து வெங்காயம் இருக்குது, அப்புறம் காமிக்கிறேன். நான் அப்புறம் அப்புறம் பார்த்து கதைப்பேன். நீங்கள் சும்மா இருக்கா ஒரு ரவுண்டு இப்படி எடுத்துகிட்டு வாங்க, நான் அப்புறம் கதைச்சி விடலாம்.
ஓகே.
சவா என்ன இது வெங்காயம் நல்லா வந்துருச்சு என்ன?
ஓகே.
ம் இனி வந்துடும்.
ம்
முந்தின நாள் வந்து தண்ணி ஊற்றினாங்க.
ம்.
தாளெல்லாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழையில போட வந்த பொன்னம்மா பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா என்னம்மா. தந்தானே தந்தனத்தானே தானானே தானன நானே தந்தானே தந்தன நானே ஓ. இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நான் மிளகாக்கண்டு நட போகிறேன். மிளகாக்கண்டு நடுறதுனால வந்து கொஞ்சம் இதை கொத்தி அந்த எருவெல்லாம் கலந்து விட்டேன் நான். அப்போ அதுக்கு இருக்க புல்லுகளையும் எடுத்து போட்டு கொத்தி கொஞ்சம் இடத்த கொஞ்சம் பரப்பி போட்டு அப்போ இந்த இடத்துல வந்து மிளகாக்கண்டை நட்டு எங்களோட அண்ணர் ஒருத்தர் வந்து வெள்ளரிக்காய் செடி ரெண்டு தந்திருக்கார். அதையும் ஒரு சைட்டில் நடுவோம். சின்ன தோட்டம் தானே, இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நெருக்கமாக தான் வைக்கணும், வேறு வழி இல்லை, எங்களோட தேவைகளுக்கு தானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை அந்த போன வருஷம் நவம்பர் மாதம் பதினோராம் மாதம் நட்ட லீக்ஸ் வந்து இப்போ எங்களுக்கு வந்து சாப்பிட எடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ சமையலுக்கு இப்போ அது பெரும்பாலும் பாவிக்கிறது சந்தோஷமாக இருக்குது. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எருவெல்லாம் போட்டு கிளறி போட்டு இப்போ கொத்தி போட்டேன். இனி கொத்தி போட்டு இதில் மண்ணெல்லாம் அணைச்சி போட்டு இதுக்குள்ள தான் இந்த மிளகா கண்டெல்லாம் நட்டு விட போகிறோம். மழை நேற்று நல்ல மழை பெய்தது. ஆனால் மண் வந்து மேலால் தான் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. மிச்ச இடம் எல்லாம் வந்து உள்ளே காஞ்சி போய் தான் கிடக்கு. இனி இதை வந்து சமப்படுத்தி போட்டு மிளகா கண்டை நடுவோம்.
இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடம் வந்து கொஞ்சம் பாருங்க, அந்த கொடியோடி இந்த பூவெல்லாம் கிடக்குது. கொடியோடி மற்ற அந்த ஃப்ரோம்பாஸ்ன்ற ஒரு பழம் இருக்குது, மெர்சின்ற ஒரு பழம் இருக்குது இங்கே அந்த கருப்பு கலரில். அப்போ அந்த அந்த செடியெல்லாம் உள்ளே வந்துருச்சு. என்ன சொன்னால் கீழே வந்து இந்த உருளைக்கிழங்குலாம் இருக்குது தானே, அப்போ நிழல் வந்து கூடப்படும். அதில் வந்து இப்போ இந்த இடத்த வந்து கொஞ்சம் வெட்டி ஒதுக்கி விட போகிறேன். அப்போ தான் பார்க்கவும் நல்லா இருக்கும், எனக்கு ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். வெட்டி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து பாருங்கள், இப்படி ஒதுக்கி விடணும். ஒதுக்கி விட்டால் தான் கீழே உருளைக்கிழங்கு பாருங்க, உருளைக்கிழங்கு. அப்போ வெயில் படும், வெயில் பட்டால் தானே கொஞ்சம் உருளைக்கிழங்கு கீழே நல்ல விளைச்சல் தரும். அதனால் இந்த இடம் ஒதுக்கி ஒதுக்கி விட்டுருக்கேன். ஆனால் மறுபடியும் வந்து நான் அந்த படுதா பிளாஸ்டிக் கொண்டு வந்து சைடில் கட்டிவிட போகிறேன். இல்லாட்டிக்கு வந்து அது மறுபடியும் மறுபடியும் மழை பெய்ய இந்த மாதிரி வந்துடும். அதில் வந்து அதையும் செய்யணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மிளகா கண்டு நட்டுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு நட்டுட்டு சின்னதாக நீல கலரில் ஏதாவது தெரிஞ்சுன்னு சொன்னால் அது வந்து அந்த என்னது இந்த லிமாசன்னு சொல்லி லிமாசன்னு சொல்லி என்னென்னு சொன்னால் ஒரு அட்டைனம் தான் அது வந்து சாப்பிட்ரும். அதால் வந்து இந்த மருந்து மட்டும் போடலாம், மற்றொன்றும் போடக்கூடாது. மற்றது இது வந்து வெள்ளரி, வெள்ளரியே ஒரு ரெண்டு கண்டு நட்டு விட்டுருக்கேன் இந்த பக்கம். நட்டதில் ஒன்று ரெண்டு மிச்சம் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு ஓரளவு நட்டு விட்டுருக்கு, வரணும் அடுத்த கிழமை வரைக்கும். மழை பெய்திருக்கு, ஆனால் வந்து கீழே வந்து இது இல்லை, என்னென்ன கீழே நிலம் வந்து காஞ்சி போய் தான் கிடக்கு, மேலால் தான் ஈரமாக கிடக்கு, மற்றபடி எல்லாம் அப்படி தான் கிடக்கு. சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு நட்டு இது வந்து பிப்ரவரி ஒம்பது நட்டது. குளிரால் மேலே வரையில் இப்போ குளிர் நின்ற அப்புறம் தான் பாருங்கள் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா தலை தலைன்னு இருக்குது. அநேகம் வந்து கிழங்கு இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு, கீழே கிழங்கு இருக்கும், நான் பார்க்கல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் லீக்ஸ் எடுப்போம். இது இந்த இனம் வந்து இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிடும். அதால் இந்த லீக்ஸை கொஞ்சம் எடுக்க போகிறேன். உள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு அது வந்து நீ பழுத்து கொண்டே வரும். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். அதனால் பார்க்கல. இது வந்து இங்கே பாருங்க கொஞ்சம் வெங்காயம் இது நிறைய நட்டுனா நான் வந்து ஒரு அஞ்சாறு தான் வந்திருக்குது. ஓகே, வந்த வரைக்கும் லாபம். இது வந்து பூசணி, அதுவும் வந்து பாருங்கள் வந்து கொடி ஓட போகுது, பார்த்தீங்களா, கொடி ஓட போகுது பூசணி. அப்போ அது பரவாயில்லை. இந்த லீக்ஸ் எல்லாத்தையும் பிடுங்கி விட்டால் அப்புறம் அந்த இடத்துல வந்து பூசணி வந்து அப்படியே கொடியோட படறதுக்கு விட சரியாக இருக்கும். இது இன்னொரு வெள்ளரி.
வெள்ளரி சரியா, வெள்ளரி ஒரு ரெண்டு மூணு இந்த முறை கொஞ்சம் கூட வரும். இது நான் பாருங்கள், இந்த விதை போட்டேன் நான். இந்த விதை வந்து முளை வந்துருச்சு. அதையும் பார்ப்போம், வர்ற வரைக்கும் வரட்டும். இதுவும் பாருங்க, அண்ணர் வந்தது, அண்ணர்கிட்ட இதுவும் போட்டிருக்கேன். பூண்டு பாருங்க, நல்லா இங்கே பாருங்க இந்த பூண்டு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கீழே பாருங்க, இது வந்து நீ காஞ்சி வர உள்ளுக்க வந்து பூண்டு நல்லா பெருசாக வரும். சரியா? அப்போ இன்னொரு குறைஞ்ச ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே, மூணு மாதம் வைங்க அப்படி வரும். இது பார்த்தீங்கன்னா சிவப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுவும் வந்து வெள்ளை வெங்காயம் வாங்கலை. அப்போ அதுவும் வந்துடும். இது வந்து ஜூன் ஜூன் கடைசியில் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓரளவு வந்துடும். என்னண்டா இனி வந்தால் இந்த மே வந்துடுச்சு, மே பத்து, இன்றைக்கு பதினொன்று, போக போக கடை ரெண்டு. இனி வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வந்து எங்களுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி எடுக்கலாம். இதான் என்னோடய குட்டி தோட்டம். சந்தோஷம் உங்களோட பகிர்ந்து கொள்றதில். வாங்குவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்து பக்கத்தில் வந்து மாட்டு பண்ணை இருக்குது. பாருங்கள், மாடுகள் வந்து வரிசையில் எப்படி வருதுன்னு சொல்லி. நாங்கள் கூட இப்படி வரிசையாக வர மாட்டோம். ஆ எங்கேயாவது போய் வரிசையாக நிற்கிறோன்னு சொன்னால் குறுக்கால பூந்துருவோம் இல்லை. ஆனால் பாருங்கள், அங்கேருந்து வருது. ஆ எங்களுக்கு அப்படி வரிசையில் வந்து பழக்கம் குறைவு தானே. இப்போ வந்து இப்போ வந்து பழகிருச்சு. இப்போ வந்து வரிசையில் நிற்கிறோம். என்ன சொன்னால் மற்றவைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கத்தானே வேணும். பாருங்க, கடை கடண்டு ஓடி வரீனே. பார்த்தீங்கன்னா அந்த மேயறதுக்காக, புல் மேயறதுக்காக பாருங்க. ஐயா வந்தோண்டே இருக்கிறீங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த லீக்ஸ் வந்து இதுக்கு மேலே விடக்கூடாது. இந்த இனம் இந்த இந்த இனமே அப்படித்தான். ஒன்று உடைஞ்சு போச்சு, பரவாயில்ல. மழை பெய்ததுனால கொஞ்சம் பிடுங்கக்கூடியதாக இருக்குது. ஐயோ உடைஞ்சு போச்சு. சிலது வந்து சேர்த்து பிடுங்க வேண்டியதா. என்ன சொன்னால் இதுக்கு மேலே விட்டா முத்தி போயிடும். இது இந்த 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 இனமே வந்து ஓரளவு தான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எங்களோட தேவைக்கு பிடுங்கி எடுத்தோம்னு சொன்னால் இது வர மாட்டேங்குது. ஓகே, வா வா வா. அது ஓகே. ஏன்னா ஒரு பக்கமாக ஒதுக்கி கொண்டு வரைக்கல ஒரு பக்கம் ஒதுக்கைக்குள்ள வந்து அப்புறம் வந்து இந்த பூசணி கொடி படறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விடுவோம் போட்டு.
இந்த இமான் கொஞ்சம் ஒன்றரை ஒன்று விட்டுருங்க.
இந்தா இந்த கிடக்கு, இந்த எங்களை கிடக்கல, இந்தா அதில் கிடக்குது, அடுத்து போடுங்க.
போடுவோம்.
என்ன
போட்டுட்டு வாங்க. அந்த இருக்கு.
போய் போடுவோம்.
போய் போதும் ரெண்டு பேருக்கும். அப்புறம் தேவையான போது எடுக்கலாம் தானே.
இது கொஞ்சம் அதிகம்.
பார்த்தீங்களா எங்களோட அறு அறுவடை துவங்கிருச்சு. இப்போ வந்து லீக்ஸு இனி போக போக மற்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். சந்தோஷம். இதோட உங்களோட பகிர்ந்து கொள்றதில் நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.